உடனே தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே போடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு இந்த டைம்லேயே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆடு பண்ணுங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் போட்டு சாதத்தில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம பச்சை மிளகா 3 எடுத்து வச்சுருக்கோம், இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. கொத்தமல்லி தழைகள் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம், நல்லா கழுவி அதையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. ஸோ அதை நல்லா ஆற விட்டு வறுத்த நிலக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து உள்ளே போட்டு நல்லா சேர்த்து அரைச்சி சாதத்தோடு கலந்து சாப்பிடுங்க. தக்காளி கொத்தமல்லி பச்சடி.